வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கு ஏற்படும் பால திஷ்டி பச்சி தோஷங்களுக்கு அதற்கு பரிகாரம் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதாவது என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய திஷ்டிகள் பற்றி இந்த பதிவில் நான் சொல்கிறேங்க. இப்போ பால தோஷம் அப்படின்னா என்ன, பச்சி தோஷம் அப்படின்னா என்ன, திஷ்டி தோஷம் அப்படின்னா என்ன, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பச்சை குழந்தைங்களுக்கு இது ஏற்பட்டால் எதனால் எப்படியெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு பாதிப்பு இருக்கும், இதற்கு பரிகாரம் என்ன அப்படின்னா விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போது பச்சை குழந்தைக்கு பாருங்கள், இப்போ பாலதோஷம் அப்படின்னு பாலாஷ்டகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான். இப்போ பாலாஷ்டக தோஷம் அப்படின்னு எடுத்துட்டா நம் ஜோதிட ரீதியாக பார்க்கக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா, அந்த பிறந்த குழந்தைக்கு பாருங்கள், ஆறாம் அதிபதியுடைய திசையோ அல்லது புக்தியோ அந்தரமோ, அல்லது எட்டாம் அதிபதியுடைய திசையோ புக்தியோ அந்தரமோ, அல்லது 12ஆம் அதிபதியான விரயாதிபதியுடைய திசையோ புக்தியோ அந்தரமோ, இந்த மாதிரி அந்த பிறந்த குழந்தைக்கு போயிட்டுருக்கு அப்படின்னா, அல்லது இரண்டாம் அதிபதியான நேத்திரஸ்தானாதிபதி பாதிக்கப்பட்டு திசாபுக்தி அந்தரம் போயிட்டு இருந்தாலும் சரிங்க, அல்லது நீச்ச கிரகத்துடைய திசாபுக்தி அந்தரம், வக்கர கிரகத்துடைய திசாபுக்தி அந்தரம், இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட கிரகங்களுடைய திசாபுக்தி அந்தரம் போயிட்டு இருக்கும் பட்சத்தில் அந்த குழந்தைக்கு பாலாஷ்டக தோஷம் இருக்குங்க. 6 மாதம் இருக்குது, 1 வருஷம் இருக்குது, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. அதுக்கு இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்து பாதிக்கப்பட்டு திசாபுக்தி அந்தரம் போயிட்டு இருக்கும் அமைப்பில் தான் குழந்தைங்களுக்கு வந்து பாலாஷ்டக தோஷம் இருக்குது, குழந்தைய பார்த்துக்கோங்க. குழந்தையோட அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி பாதிப்பு, ஏன்னா அந்த 4ஆம் இடம் தாய் ஸ்தானமான 4ஆம் இடம் சந்திரன், இதெல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் இந்த திசாநாதனோ புக்திநாதனோ அந்தரநாதனோ வரும் பட்சத்தில் அவங்களோட சம்மந்தம் பெற்றிருந்தால் அவங்களுக்கும் சேர்ந்து பிரச்சனைகள்லாம் வரும். ஏன்னா ஒரு பச்சை குழந்தை பிறந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னால அவங்க பெற்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா. இந்த தோஷம், இது பாலாஷ்டக தோஷம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அமைப்பு. இதுக்கும் பரிகாரம் உண்டுங்க, இது பற்றியும் நான் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்தது வந்து திஷ்டி தோஷம். திஷ்டி தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, இப்போ பச்சை குழந்தை பிறந்த குழந்தைய வந்து ஒரு வருஷம் வரைக்கும் வெளியே எங்கேயும் எடுத்துகிட்டு போகாதீங்க, 4 பேர் கண்ணு பட்டுடும், எங்கேயும் வெளியே எடுத்துகிட்டு போகாதீங்க, ஒரு நல்லது கெட்டதுன்னா எடுத்துகிட்டு போகாதீங்க, ஒரு சுப காரியத்துக்கு திருமணம் போன்ற விசேஷத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு கூட வச்சுக்கலாம். நல்லது தான்பா பச்சை குழந்தைய எடுத்துகிட்டு போகிறோம், ரொம்ப நெருங்கிய சொந்தம், போய் தான் ஆகணும், பச்சை குழந்தைய எடுத்துகிட்டு போகாமல் என்ன பண்ணுறது, போகாமல் இருக்க முடியுமா அப்படின்னு நினச்சி போகிறாங்க. அவங்க கூட பிறந்த சொந்த பந்தம் ஏதோ ஒரு விசேஷத்துக்கு போகிறாங்க. அங்கே போகிறாங்க அப்படின்னா அங்கே வந்து அவங்க மட்டுமா இருக்காங்க, அவங்கள சுற்றி எத்தனையோ பேர் இருப்பாங்க இல்லைங்களா. இந்த பச்சை குழந்தைய இப்போ இவங்க வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைய இப்போ அந்த அங்கே வரக்கூடியவங்க வந்து ஏதாவது அவங்க வீட்டில் ஏதாவது தீட்டு கீட்டு ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அவங்க கூட விசேஷத்துக்கு வந்திருக்கலாம், அந்த அவங்களுடைய பார்வை குழந்தை மேலே பட்டிருக்கலாம். அல்லது குழந்தை ரொம்ப நாளாக திருமணம் ஆகி குழந்தை இல்லாமல் ஒரு ஏக்கத்தில் கவலையில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அந்த பச்சை குழந்தை யாராக இருந்தாலும் குழந்தைய பார்த்தாவே ஒரு ஆசை இருக்கும். அந்த குழந்தை சிரிக்கும்போது சத்தம் போடும்போதெல்லாம் நம்ம கை காலெல்லாம் ஆட்டும் போதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ஆசை இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி அதுவும் அவங்களுக்கு அந்த குறையாக இருக்கும்போது அது இல்லையே நம்மளுக்கு கிடைக்கலையேன்னு வருத்தத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா? அது ரொம்ப கவலையான விஷயம் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த குழந்தைய பார்த்தாலும் அவங்க ஏக்கத்தோடு தான் பார்க்குறாங்க. நம்மளுக்கு இருந்திருந்தால் இதே மாதிரி இருக்குமேன்னு ஏக்கத்தோட கவலையோடு தான் பார்ப்பாங்க. ஆனால் அது கூட அது இந்த குழந்தைக்கு டிஷ்டியாக வந்துருங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் அந்த குழந்தை வந்து டிஷ்டியாக படக்கூடிய அமைப்பு இந்த மாதிரிலாம் வந்துடும். 4 பேர் பார்வை கண்ணு படுறது, குழந்தை பார்வை எப்படி இருக்குது இந்த மாதிரிலாம் பார்க்குறாங்க இல்லைங்களா? நல்லா குழு குழுன்னு வளர்த்துருக்காங்க அப்படின்னு பச்சை குழந்தைய பார்த்து கண்ணு படுறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இது வந்து டிஷ்டி தோஷமாக அந்த குழந்தைக்கு ஏற்பட்டுருங்க. இந்த மாதிரி டிஷ்டி தோஷம் இருக்குது அப்படின்னா அந்த குழந்தை என்ன பால் அருந்தாமல் தன்மையாக இருக்கும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பால் சரியாக குடிக்காது, அழுதுகிட்டே இருக்கும், வயிற்றுப்போக்கு ஏற்படும், தூங்கும்போது வந்து விம்மி விம்மி விழுது, தூக்கத்தில் எழுந்திரிச்சிட்டே இருக்குது, அழுதுகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, உலுக்கி உலுக்கி விழுது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி இருக்கிறது, சிடு சிடுன்னு அழுதுகிட்டே இருக்கிறது, திடீர் திடீர்னு உடம்பு வந்து கெட்டு போடுறது, இந்த மாதிரிலாம் குழந்தை வந்து சீராக ஒரே மாதிரி இல்லாமல் அழுதுகிட்டே இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா இந்த மாதிரி டிஷ்டி வந்து கண்ணு அந்த வந்து அந்த குழந்தை மேலே பட்டிருந்தா இந்த மாதிரி குழந்தைக்கு வந்து பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அதனால தான் பெரியவங்க அந்த காலத்துலேருந்து சொல்கிறது என்ன, நேரங்கட்ட நேரத்தில் குழந்தைய எந்த இடத்துக்கும் எடுத்துகிட்டு போகாதீங்க, எங்கள் இடத்துக்கும் போகாதீங்க வராதிங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் இதாங்க காரணம். குழந்தைக்கு வந்து டக்குன்னு பிடிச்சிக்கும் இந்த மாதிரி டிஷ்டி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குழந்தை பச்சை குழந்தைக்கு வந்து டக்குன்னு பிடிச்சிக்கும். அப்படிங்கிறதுனால இது தோஷமாக ஏற்படுத்த அந்த குழந்தைக்கும் பாதிப்பு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்தது வந்து பச்சி தோஷம். இப்போ பச்சி தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ காலாங்காத்தால பறவைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, கூட்டை விட்டு அந்த அந்த குருவிகளுடைய குஞ்சுகளுக்கு இரை தேடி அந்த கூட்டை விட்டு பறந்து போய் மாலை நேரங்களில் அந்த அதோடைய தன்னுடைய குழந்தைகளுக்காக இரையை எடுத்துக்கிட்டு வேகமாக பறந்து வரக்கூடிய நேரம் அப்படின்னு எடுத்துட்டா மாலை நேரம், ஒரு 5 மணி 6 மணி சுமாரில் பறந்து வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி அன்பி பொழியும், அதாவது நேரம் கெட்ட நேரம் 5 மணிக்கு மேலே இருக்கு இல்லைங்களா, அன்பி நேரம் பொழியறதுன்னு சொல்லுவாங்கள்ல, 5 மணிக்கு மேலே குழந்தைய வந்து பச்சை குழந்தைய நம்ம வாசலில் உட்காந்து காத்தாட்டமாக உட்காரலாம் அப்படின்னு வெளியே வந்து உட்கார வச்சிட்டு இருக்காங்கல்ல குழந்தைங்களா, அந்த மாதிரி வச்சிட்டு இருக்கும்போது அந்த பருந்துகள் பறந்து போகும்போது அதோடைய நிழல் குழந்தை மேலே பட்டாலும் பச்சி தோஷமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இதுதான் பச்சி தோஷம். அதனால நேரங்கட்ட நேரத்தில் சாயங்கால நேரத்தில் அன்பு நேரம் கொஞ்சம் நேரங்கட்ட நேரத்தில் குழந்தை சாயங்கால நேரத்தில் சூரியன் அஸ்தமனம் ஆகக்கூடிய டைமில் பார்த்து குழந்தைய வெளியே வச்சிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா இந்த மாதிரி பச்சை தோஷம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புண்டு. அந்த பருந்துகள் பறந்து போகும்போது அது வந்து அதோடைய நிழல் குழந்தை மேலே பட்டாலோ அல்லது பார்வை அந்த குழந்தை மேலே பட்டாலோ இது பச்சை தோஷமாக ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. இந்த பச்சை தோஷம் ஏற்பட்டுட்டாலும் அந்த குழந்தைங்க நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, பால் குடிக்காது, உடம்பு சரியில்லாமல் போகும், வயிற்றுப்போக்கு ஏற்படுத்தும், அது தூக்கம் இல்லாமல் அழுதுகிட்டே இருக்கும், யார் எடுத்தாலும் அழுதுகிட்டே இருக்குப்பா, முன்ன மாதிரி இல்லை குழந்தை அப்படின்னு, குழந்தை ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை, குழந்தைக்கு ஏதாவது ஒரு சீக்கு வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்களா. இந்த மாதிரி தோஷம் பச்சி தோஷம் ஏற்பட்டுட்டாலும் அந்த பச்சி பறந்து போகக்கூடிய பருந்து உடைய நிழலோ பார்வையும் அந்த பச்சை குழந்தை மேலே பட்டுட்டாலும் அது பச்சி தோஷமாக ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சரிங்களா? இது பச்சி தோஷ அமைப்பாகும். இப்போ திஷ்டி தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி. சரி, இந்த மாதிரி தோஷம் ஏற்பட்டால் என்ன பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, இப்போ பாருங்கள், இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, பாலாஷ்டக தோஷம்னா இந்த பாலாஷ்டக தோஷத்துக்கு வந்து பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த குழந்தைக்கு என்ன திசா புக்தி அந்தரம் போயிட்டு இருக்கோன்னு பாருங்க. பாதிக்கப்பட்டு திசா புக்தி அந்தரம் போயிட்டு இருக்கு அப்படின்னா அது பாலாஷ்டக தோஷத்தில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய ஜோசியர் குழந்தை பிறந்தப்போ இந்த மாதிரி பாலாஷ்டக தோஷம் இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னாங்கன்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு இந்த மாதிரி குழந்தைங்க உடம்பு சரியில்லாமல் வைத்திய செலவு, தந்தைக்கு பாதிப்பு, பிரச்சனை, குடும்பத்தில் சங்கடங்கள், இது எல்லாமே சேர்ந்து தான் அந்த பாலாஷ்ட தோஷம் ஏற்படுத்தும். சரிங்களா? குழந்தைக்கும் சரி அவங்க பெற்றவங்களும் சரி சேர்த்து தான் பிரச்சனை ஏற்படுத்தும். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு எந்த கிரகம் பாதிக்கப்பட்டு தசாபுக்தி அந்தரம் போகுதோ அந்த கிரகத்துக்கு கோயிலுக்கு போய் நவகிரகத்துக்கு அந்த பாதிக்கப்பட்ட கிரகத்துக்கு உண்டான தீபம் போட்டு வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அது என்ன கிரகமோ, அது எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்கு என்ன கிரகம் பார்த்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சிலைக்கு போய் நீங்கள் வந்து விளக்கு ஏற்றுறது, என்ன பரிகாரம் பண்ணணுமோ அதை பார்த்து பண்ணுங்க. அது முடிகிற வரைக்கும் திசாபுக்தி அந்தரம் முடிகிற வரைக்கும் பண்ணுங்க. குழந்தைக்கு படிப்படியாக சரியாயிடும். சரிங்களா? இதுதான் இந்த பாலாஷ்டக தோஷத்துக்கு உண்டான பரிகாரமாகும். சரிங்களா? இந்த பரிகாரம் தொடர்ந்து செஞ்சாலே போதுங்க, குழந்தைக்கு சீராக அமைப்பு வந்துடும். அதே போல் அந்த மாதிரி என்ன தெரியல அப்படின்னாலும் விநாயகர் கோயிலுக்கு போய் சங்கடகரா சதுர்த்தி இருக்கு இல்லைங்களா. ஒரு சிலருக்கு வந்து பாலதாஷ்டக தோஷம் இருக்குன்னு சொன்னாங்க, அது என்ன கிரகம் என்ன தெரியல, எங்கே போய் யார் ஜோசியர் பார்க்கறது ஒன்றும் புரியலப்பா அப்படின்னு குழப்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னன்னா விநாயகருக்கு போய் மூலவருக்கு போய் விநாயகருக்கு போய் மூலவர் விநாயகராக இருக்கிற மாதிரி கோயிலுக்கு போங்க. அங்கே போய் விநாயகருக்கு வந்து சங்கடகரா சதுர்த்தியில் போய் பால் வாங்கி கொடுக்கறது, குழந்தைய கூட்டிகிட்டு போய் அந்த பாலாபிஷேகம் நடக்கிறது, நெய் அபிஷேகம் இந்த மாதிரிலாம் நடக்குது இல்லைங்களா சங்கடகரா சதுர்த்தியில். அங்கே போய் அந்த அபிஷேகம் நடக்கும்போது அந்த பச்சை குழந்தைய எடுத்துகிட்டு போய் அந்த சாமி முன்னாடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருந்து நீங்கள் பார்த்துட்டு இந்த மாதிரி வந்தாலும் சரிங்க. இந்த மாதிரி வந்தாலும் ஏன்னா எந்த கிரகம் என்னன்னு தெரியாதவங்களுக்கு இது பண்ணலாம். சரிங்களா? விநாயகர் போய் வழிபாடு பண்ணுறது சங்கடகர சதுர்த்தியில் கோயிலில் விநாயகர் கோயிலில் வந்து மூலவர் வந்து விநாயகராக இருக்கணும். சரிங்களா? மெயின் சாமியாக அவங்க தான் இருக்கணும். அங்கே போய் குழந்தை கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வச்சிட்டு இருந்து அந்த அபிஷேகத்தை நாம் பார்க்கறது, பால் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தால் அந்த குழந்தை பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு உங்களால் முடிகிற வரைக்கும் ஒரு 11 வாரம், இன்னும் எத்தனை நாள் முடியுதோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும், சரிங்களா? 11 எத்தனை வாட்டி வந்தாலும் சரிங்க, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் போங்க, சரிங்களா? கஷ்டம் தீர்ற வரைக்கும் போங்க. குழந்தைக்கு உடம்பு ஆரோக்கியம் சரியாகிற வரைக்கும் போனாலும் சரி, உங்கள் பிரியம், சரிங்களா? இதுதான் இந்த பரிகாரம். இல்லை கிரகம் தெரியுது அப்படின்னா அந்த என்ன கிரகம் பார்த்து நவகிரகத்துக்கு அந்த தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குழந்தை பேருன்னு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இதுதான் இதுக்கு உண்டான பரிகாரம். சரி, அடுத்தது வந்து பச்சி தோஷம் திஷ்டி தோஷம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இந்த இரண்டுக்கும் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி குழந்தைய வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு வந்தோம், விசேஷத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வந்தோம், அதுக்கப்புறம் தான் குழந்தை அழுவுது, பால் குடிக்க மாட்டேங்குது, விழுந்து அழுதுகிட்டே இருக்குது, வயிற்றால் இந்த மாதிரி வயிற்றுப்போக்கு ஏற்படுது, குழந்தை ஒரே மாதிரில உடம்பு கெட்டுக்கிட்டே இருக்குது, சிடு சிடுன்னு அழுதுகிட்டே இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா வெளியே ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இது திஷ்டி தோஷம் காரணத்தினால தான் இந்த குழந்தைக்கு இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கும், சரிங்களா? அல்லது மாலை நேரங்களில் குழந்தைய அதிகமாக வெளியே வச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வெளியே வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா இது பச்சை தோஷம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சரி, வெளியே எங்கேயும் நம்ம எடுத்துட்டு போகல, அப்பையும் குழந்தை அழுவுது அப்படின்னா இந்த மாதிரி வாசலில் வெளியே உட்காந்து இருக்காங்க அப்படின்னா, பச்சை குழந்தைய வெளியே உட்காந்துருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி பருந்துங்கள் போகும்போது அந்த குழந்தைய பார்த்துருக்கலாம், அல்லது நிழல் அந்த குழந்தை மேலே பட்டிருக்கலாம், இதனால கூட அது பச்சை தோஷம் ஏற்படுத்திருக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டுங்க. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த இரண்டுக்குமே உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இல்லை நான் வெளியே எடுத்துகிட்டு போகல, இதனால தான் பிரச்சனை வந்திருக்குமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, இப்போ என்ன பரிகாரம் அப்படின்னா அவங்களுக்கு பாருங்கள், 4 திசைக்கு மண்ணு ஒரு கைப்பிடி மண் எடுத்துக்கோங்க. 4 திசைக்கு, கிழக்கு வடக்கு தெற்கு மேற்கு இருக்கு இல்லைங்களா, இந்த 4 திசையிலும் மண் ஒவ்வொரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. மண் எடுத்துக்கிட்டு அந்த குழந்தையும் அந்த தாயும் கிழக்கு பார்த்து உட்கார வச்சு 4 திக்கு மண் எடுத்து அந்த குழந்தையும் தாய்க்கும் சுற்றி போடுங்க. சுற்றி போட்டு முச்சந்தில போய் போட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி போட்டுட்டு வந்தால் இந்த திஷ்டிக்கு, அதாவது கண்டிஷ்டி இருக்கு இல்லைங்களா, இந்த கண்டிஷ்டிக்கும் இந்த பச்சை தோஷத்துக்கும் ஏற்படுத்தக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னா, 4 திக்கு மண் எடுத்து தாயும் சேயும் உட்கார வச்சு கிழக்கு பார்த்து உட்கார வச்சு சுற்றி போட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இது வந்து அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு பாருங்கள் பழையபடியாக மாறிடும். கரெக்டாக பால் அருந்தக்கூடிய அமைப்பு, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தாங்கன்னா சீராக படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இதுதான் பரிகாரம், சரிங்களா? இப்போது பாலாஷ்டக தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இந்த கிரகம் தெரியுது இதுதான் அப்படின்னு தெரியும், இந்த கிரகம் இந்த தசாபுக்தி போயிட்டுருக்கு, பாதிக்கப்பட்டு தசாபுக்தி போயிட்டுருக்குன்னா அந்த கிரகத்துக்கு உண்டான தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. இல்லை எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்கன்னா விநாயகருக்கு சங்கடகரா சதுர்த்தியில் போய் பால் வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு கலந்துக்கிட்டு குழந்தைய கொஞ்ச நேரம் பிள்ளையார் கோயிலே உட்கார வச்சு உங்களால் முடிகிற வரைக்கும் போயிட்டு வாங்க. இது வந்து பரிகாரமாயிரும். ஆனால் திஷ்டி பரிகாரம், அதாவது திஷ்டி தோஷம் ஏற்பட்டிருக்கு அல்லது பச்சை தோஷம் ஏற்பட்டிருக்கு, இதனால தான் பாதிப்பு இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு 4 திக்கு மண் எடுத்து சுற்றி போட்டாலே போதுங்க.
அவங்களுக்கு அந்த குழந்தை பழையபடியே சீராயிடும், உடம்பு ஆரோக்கியம் நல்லாவே இருக்குங்க. இதுதாங்க. இதாவது பால தோஷம் என்னன்னா இதுதான். அதே மாதிரி டிஷ்டி தோஷம் அப்படின்னா இதுதான். அதே மாதிரி பச்சி தோஷம்னா இதுதான். இதுக்கு தான் இந்த மாதிரி பரிகாரம்னா அந்த குழந்தைக்கு நம்ம செஞ்சாலே போதுங்க, குழந்தை நல்லா ஆரோக்கியமாக வளரக்கூடிய அமைப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.